அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொலியில் வந்து 2023ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு அப்ளை பண்ணாக்களுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய பாடநெறிகள், அதே மாதிரி பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள்லாம் பகிர்ந்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக தான் பார்க்க போகிறோம்.
அதுல மிக முக்கியமாக நான் இந்த வாசகத்தோட ஆரம்பிக்கலாம். எங்கட பல்கலைக்கழகங்கள் தலைமுறைகள் தாண்டிய அறிவு பாரம்பரியத்தின் அடையாளங்கள். அதாவது இந்த வடகிழக்குல இருக்கிற 4 பல்கலைக்கழகங்களை பற்றி நாங்கள் கதைக்க போறோம்.
நிச்சயம்.
அது செய்ய வேண்டிய வேலைகள், அதாவது ஒரு பல்கலைக்கழகம் அல்லது ஒரு கல்விக்கூடம், ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ன்றதை தாண்டி அது செய்ய வேண்டிய, செய்து கொண்டிருக்கிற நிறைய வேலைகள் இருக்குது.
தாண்டி இருக்கிற
அப்ப அது சார்ந்து எங்களுடைய மாணவர்கள் அதுக்கு எப்படி என்னென்ன கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம், ஒவ்வொரு பாடப்பிரிவுகள்ல இருந்து என்னென்ன அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சம்பந்தமா கதைப்போம்.
அந்த பல்கலைக்கழகங்கள் பார்த்தோம்னா முதலாவது வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், வவுனியா பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம். உண்மையிலேயே இந்த பல்கலைக்கழகம் வந்து எல்லா ஸ்ட்ரீமாக்களும் அப்ளை பண்ணக்கூடிய நிறைய கோர்ஸ் வந்து இருக்குது.
கோர்சஸ்
ஆனால் ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னென்னா, அதுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்களுடைய தமிழ் மாணவர்கள் எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவு.
மிக குறைவாக இருக்குது. அதான் விஷயம். அதாவது நாங்கள் எவ்வளவுக்கு அந்த சான்சஸை யூஸ் பண்றோம் எங்களுடைய பரப்பில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸ், ஆனா அதுக்கு நாங்கள் அப்ளை பண்றோமான்றது கேள்விக்குறியாகவே இருக்குது.
உண்மையிலேயே அந்த ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தையும் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற ஒரு இதில் வைக்கிறது ரீசன் வந்து அந்த பல்கலைக்கழகங்களை மையமாக வச்சுக்கொண்டு அந்த கிராமமே அந்த நகரமே அபிவிருத்தி அடையும்ன்றதுக்காக தான். ஆனால் உண்மையிலேயே அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அதில் எங்கள் தமிழ் மாணவர்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு கஷ்டம்தான்.
கஷ்டம் தான். அப்ப அது சார்ந்து அதுக்கு நாங்கள் அப்ளை பண்ற வீதங்கள் அதிகரிக்கப்பட வேணும். எவ்வளவுக்கு நாங்கள் என்னென்ன கற்க அப்ளை பண்ணலாம், ஒவ்வொரு ஸ்ட்ரீமாக்களும் எது எதுக்கு போடலாம்ன்ற சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்க்கோம். அப்ப அந்த வகையில முதலாவதா வந்து நாங்கள் பார்க்க போறது ஜாஃப்னா யூனிவர்சிட்டியை பற்றி.
அதில் முதலாக ஜஃப்னா யூனிவர்சிட்டி எடுத்தோம்னா ஆர்ட்ஸ் ஆக்கள் வந்து பிஏ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி music, drama, dance, arts and design, so இப்படி வந்து பரந்த பாடப்பரப்புக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடியதாக இருக்குது.
அதுக்குள்ள வேற எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியும். கூடுதலாக எல்லாத்துக்குமே 3 இயர்ஸ் இருந்தாலே அப்ளை பண்ணக்கூடியதாகத்தான் இருக்குது இந்த கோர்சஸுக்கு.
அடுத்ததாக வந்து கொமர்ஸ் எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால்
மேனேஜ்மெண்ட், அதாவது நாங்கள் கொமர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கிறது மேனேஜ்மெண்ட்.
மேனேஜ்மெண்ட்.
மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், பிகாமுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்ததா வந்து டிவி மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கும் அப்ளை பண்ணலாம்.
அது என்ன டிவி மேனேஜ்மெண்ட்?
டிவி மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் தான், கொஞ்சம் இந்த மீடியா ரிலேட்டடா அப்படி வரும்போது அது டிவி மேனேஜ்மெண்ட் போறோம்.
அப்படி.
அடுத்தா பயோஸ்ட்ரீம்,
அடுத்த பயோ ஸ்ட்ரீம் எடுத்தோம்னா எல்லாருக்குமே தெரியும் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் வந்து மெடிசன் இருக்குது. அதே மாதிரி மெடிசன் மட்டும் இல்லை, நர்சிங் இருக்குது, ஃபார்மசி ஸ்டடீஸ் இருக்குது, மெடிக்கல் லெபரேட்டரி சயின்ஸ் இருக்குது.
லேபரேட்டரி சயின்சஸ் இருக்குது,
அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா பயாலஜிக்கல் சயின்ஸ், சித்த மெடிசின். சித்த மெடிசன் வந்து ரெண்டு பல்கலைக்கழகம் தான் இருக்குது. ஒன்று வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அடுத்து வந்து கிழக்கு பல்கலைக்கழகம். அதை தாண்டி வந்து பார்த்தோம்னா அக்ரிகல்ச்சர்.
அக்ரிகல்ச்சர். அது ஒரு டவுட் இருக்கு தானே, அக்ரிகல்ச்சரை படிச்சு அக்ரிகல்ச்சர்னு கேட்டாலே குழம்புறாக்கள் நிறைய. அப்ப அக்ரிகல்ச்சரை படிச்சுட்டு என்ன செய்ய போறோம்ன்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு.
உண்மையிலே இந்த பேங்க்ஸ் எல்லாம் வந்து நிறைய கால் பண்ணும்போது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் நிறைய பொசிஷன்ஸ் வந்து கால் பண்ணுவோம்.
தனி பொசிஷனே கோல் பண்ணுவாங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு சொல்லி.
சில இதில் ரிக்யர்மெண்ட்ஸில் வந்து பிஎஸ்சி அண்ட் அக்ரிகல்ச்சரை வந்து கால் பண்ணியிருப்பாங்க.
அப்ப இவ்வாறாக இந்த யூனிவர்சிட்டிஸ்ல, அதாவது பயோஸ்ட்ரீமாக்களுக்கு ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில இருக்கிற கோர்சஸா நாங்கள் இதுல பார்க்கலாம்.
அடுத்த ஃபிசிக்கல் சயின்ஸ் மெட்ஸ் எடுத்தாக்களை பார்த்தோம்னா அறிவியல் நகரில் வந்து உங்களுடைய ஈவன் அதாவது இன்ஜினியரிங் பாடநெறிகள் வந்து இருக்குது. அதை விட ஃபிசிக்கல் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு சொல்லி இன்னும் பிறந்த பாடப்பிரிவுகள் வந்து மெட்ஸாக்களுக்கு வந்து சான்ஸாக இருக்குது.
டெக் எடுத்துக்கொண்டோம்னா டெக்காக்களுக்கு இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருக்குது. அதாவது மீண்டும் அறிவியல் நகருக்கு அந்த பேர்லயே எவ்வளவு அறிவியல் நகர். உண்மையிலே
இந்த அறிவியல்லாம் இருக்கிற வரலாறும் பெருசு.
பெருசு. அப்ப இவ்வாறாக கிளிநொச்சியில் இருக்கிற அறிவியல் நகர்ல எங்களுக்குரிய இடெக் கோர்ஸ் இருக்குது. அதே மாதிரிக்கு பயோசிஸ்டம் டெக்னாலஜியும் அங்கே இருக்குது.
பிடெக். மற்றது வெவ்வேறு பாடப்பிறப்புலேருந்து அப்ளை பண்ணக்கூடிய கோர்சஸை பார்த்தோம்னு சொல்லினா முதலாவது லோவும் வந்து ஒரு சில யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து மெயினாக இருக்குது. ஸோ அதில் வந்து ஜப்னா யூனிவர்சிட்டி மெயினாக இருக்குது.
3 யூனிவர்சிட்டிலாம் லோ இருக்குது, அதுல வந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டியா இருக்குது.
ம்
அப்ப அதுக்கும் வந்து உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்ஸாக பார்க்கும்போது நீங்கள் ஓ லெவல் இங்கிலீஷ்ல சி எடுத்திருக்க வேண்டி இருக்கும்.
ம்
அதை விட்டு ஏல 3 பாஸ் இருக்கலாம். அந்த செட் ஸ்கோரை பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம் லோக்கும். அது மிக முக்கியமான கற்கை உண்டு translation studies.
அதே translation Studies தொடர்பான அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து எங்களுக்கு மத்தியில் இருக்கிற குறைவு.
குறை என்ன இது டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸ் என்ற கேள்வி இருக்கலாம். அதுக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் ரிக்வயர்மெண்ட்ஸாக பார்த்தோம்னா ஓஎல்ல வந்து நீங்கள் தமிழ், இங்கிலீஷ், சிங்களம் எந்த லாங்குவேஜ் படிச்சீங்களோ அதில் பி கேட்டிருப்பாங்க.
ம் ம் கட்டாயம்.
அதை விட்டு ஒப்பர்ச்சுனிட்டிஸை பார்த்தோம்னா இன்றைக்கு தெரியும் நிறைய எம்பசிஸ், ஒவ்வொரு நாட்டுக்கும் இங்கே எம்பசி இருக்குது.
ம்
யூஎஸ் எம்பசி, சைனா எம்பசி, எந்தெந்த நாட்டில் கடன் வாங்குறோமோ அந்தந்த நாட்டுக்கெல்லாம் இங்கே ஒரு எம்பசி இருக்கு. அதே மாதிரி என்ஜிஓ எடுத்துக்கொண்டோம்னா நிறைய என்ஜிஓஸ் இருக்கு. அங்கே வந்து கூட இந்த இன்டர்பிரிட்டேஷன், டிரான்ஸ்லேஷன் இந்த ஜாப்புக்கு வந்து
இப்போ என்ஜிஓஸ் எம்பசிஸை தாண்டி நிறைய government office, ministry office வந்து.
multinational கம்பெனிஸ் ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கட்டாயமாக இருக்கு. அப்போ அவங்க வந்து ஒவ்வொரு டே பை ஒவ்வொரு ரெண்டல் பேமெண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு சேலரி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் அடுத்தது வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன். ஃபிசிக்கல் எஜுகேஷன் எடுத்துக்கணும்னு சொல்லிச்சுன்னா விளையாட்டு துறை. ஸோ அது தெரிஞ்சுன்னா
கூடுதலாக நீங்கள் விளையாட்டுத்துறை சார்ந்த உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் இருந்தால், ஸ்பெஷல் இன்டேக் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்களா இருந்தால், ஒரு ஆப்டிடியூட்டை ஃபேஸ் பண்ணி நீங்கள் போகலாம் என்றால், உங்களுக்கு அந்த விளையாட்டுல போகணும், ஒரு கோச்சாக வரணும், இல்லாட்டி விளையாட்டுத்துறை சார்ந்த உங்களுடைய அடுத்த கட்டங்கள் கல்வி இருக்கணும் என்றால் நீங்கள் கட்டாயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி சேர்த்தோம்னா நாங்கள் கோர்சஸ் தொடர்பான ரிலேஷன் சொல்லிட்டோம். இப்போ எந்தெந்த யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு மட்டும் பேசிக்காக பார்ப்போம். ஆர்ட்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிச்சுன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதை விட ஸ்பெஷலாக வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ட்ரிங்கோ கேம்பஸில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்டடீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
அதே மாதிரிக்கு காமர்ஸ் எடுத்துக்கொண்டோம் என்றால் மேனேஜ்மெண்ட் டிகிரி இருக்குது. அதே மாதிரிக்கு பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிவி மேனேஜ்மெண்ட்டும் எங்களோட ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில், அதாவது ட்ரிங்கோ கேம்பஸ்ல இருக்குது.
ம் ஓகே, எங்களோட ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் பயாலஜி எடுத்தாக்களுக்கு வந்து மெடிசன் கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், சித்த மெடிசன், பயாலஜிக்கல் சயின்ஸ், மற்றது நர்சிங்.
நர்சிங் இருக்குது. அதே மாதிரிக்கு மேத்ஸ் எடுத்தாக்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் பிசிக்கல் சயின்ஸ், அதாவது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து பிசிக்கல் சயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ட்ரிங்கோ கேம்பஸ்லேயும் அதையும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதே மாதிரி நீங்கள் சில ஃபிசிக்கல் சயின்ஸ் எடுத்து ஸ்பெஷலுக்கு வந்து நீங்கள் ஐடி செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. ஸோ அது இருந்தாலும்
அதாவது பிசிக்கல் சயின்ஸ் 3 இயர்ஸ் டிகிரி, நீங்கள் 4வது வருஷத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணி அதில் ஸ்பெஷல் செய்தீங்கன்னா நீங்கள் ஐடி செக்டருக்கு என்டர் ஆகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது ஃபிசிக்கல் சயின்ஸ் தானே அப்படின்னு சொல்லி உதறித்தெல்லாம்
பிசிக்கல் சயின்ஸ் என்றால் டீச்சிங்ன்ற அந்த மனநிலை, அந்த கலாச்சாரம், அந்த கல்ச்சர் கட்டாயம் உடைக்கப்படணும்.
மாற வேணும்.
பிசிக்கல் சயின்ஸ்னா டீச்சர் தான் போகணும் அப்படி வந்து இல்லை
அதே மாதிரி டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் இருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிஎஸ்டி கோர்ஸ் வந்து பயாலஜிக்கல் சிஸ்டம் டெக்னாலஜி கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வெவ்வேறு பாடப்பிரிவுலேருந்து அப்ளை பண்ணக்கூடிய கோர்ஸில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் ஸ்டடிஸ் வந்து ஒரு முக்கியமான கோர்ஸ் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது.
இருக்கு. ஏற்கனவே நாங்கள் அதை என்ன தெளிவான விளக்கம் சொல்லிட்டோம்.
அடுத்ததாக வவுனியா பல்கலைக்கழகம். கிட்டத்தட்ட வந்து வவுனியா வளாகத்திலிருந்து வவுனியா பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது.
பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. அப்ப இன்னுமே கூடுதலாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த வவுனியா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழகமாக நாங்கள் மாறி இருக்கோம். அந்த வாய்ப்புகளை நாங்கள் எவ்வளவு யூட்டிலைஸ் பண்றோம்ன்றது மிக முக்கியமான விஷயமா இருக்குது.
மற்ற ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, ஜெஃப்னா யூனிவர்சிட்டி கம்பேர் பண்ணும்போது வவுனியா பல்கலைக்கழகத்தில் வந்து கோர்சஸ் குறைவாக இருந்தாலும் ஆனால் இருக்கிற கோர்ஸ் எல்லாமே வந்து நல்ல வேல்யூபிளான கோர்ஸாக தான் இருக்குது. அதுலேயும் வந்து கொமர்ஸ் ஆக்கள் எடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா டிவி மேனேஜ்மெண்ட், எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலுமே இல்லாத Banking and insurance.
இல்லாத ஒரே ஒரு கோர்ஸ் இருக்குது. மிக முக்கியமான கோர்ஸ் வந்து பேங்கிங் இன்சூரன்ஸ்ன்ற கோர்ஸ் வந்து வவுனியா யூனிவர்சிட்டியில மட்டும்தான் இருக்குது.
ஸோ இது மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பயாலஜிக்கல் ஆக்கள் எடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா அப்ளைட் சயின்ஸ், அதுலேயும் வந்து பயாலஜிக்கல் சயின்ஸ் வந்து மெயினாக இருக்கும். மெட்ஸாக எடுத்தோம்னா அதுவும் அப்ளைட் சயின்ஸ், ஃபிசிக்கல் சயின்ஸ் வந்து மெயினாக போகிற மாதிரி இருக்கும்.
அப்ளிகேஷன்
தென் டெக்காக்களுக்கு வந்து ஐசிடி என்ற பாடம், ஐசிடி என்ற கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது.
காமனாக பார்க்கும்போது ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மிக முக்கியமாக இன்றைக்கு ஸ்கோப் இருக்கிற எந்த செக்டராக இருந்தாலும் ப்ரொஜெக்ட் மேனேஜர்ஸ்க்கு ஒரு ஸ்கோப் இருக்கும்.
ஸ்கோப் இருக்குது.
எதுக்கு போனாலும் ஐடி செக்டரோ இல்லை நான் ஐடியோ ப்ரொஜெக்ட் மேனேஜர்ஸ்க்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கோர்ஸும் இருக்குது. அதே நேரம் கூடுதலாக இவ்வளவு காலம் அப்டிடியூட் எக்ஸாம் இருந்து வந்த எங்களுடைய வவுனியா ஐசிடி கோர்ஸ் ஃபேமஸான கோர்ஸை தான் வவுனியா ஐசிடி கோர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஐஎஸ். தென் நான் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி எடுத்தோம்னா ஆர்ட்ஸ் ஆக்களுக்கு வந்து பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் டிகிரி வந்து அவைலபிளாக இருக்குது. காமர்ஸ் ஆக்கள் எடுத்தோம்னா மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி பிகாம். பயோ ஸ்ட்ரீம் ஆக்கள் எடுத்தோம்னா பயாலஜிக்கல் சயின்ஸ், மெட் ஸ்ட்ரீம் ஆக்கள் எடுத்தோம்னா
அடுத்தோம்னா இன்ஜினியரிங் இருக்குது, அதே மாதிரி பிசிக்கல் சயின்ஸ் இருக்குது, அப்ளைட் சயின்ஸ் இருக்குது. இப்படியான கோர்சஸ் மேத்ஸ் ஸ்ட்ரீம் ஆக்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிஎஸ்டி மற்றும் ஐசிடி என்ற ரெண்டு கோர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது.
காமன் கோர்ஸாக பார்த்தோம்னா எம்ஐடி இருக்குது.
கொமனாக இருக்கிறதுனா எம்ஐடி
அப்ப இவ்வாறாக இந்த வடக்கு கிழக்குல இருக்கிற 4 பல்கலைக்கழகத்துல எங்களுக்காக காணப்படுற கற்கினர்களுக்கு எங்களுடைய தமிழ் பேசும் மாணவர்கள் எந்த அளவுக்கு அப்ளை பண்றாங்க, எந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறாங்கன்றது மிகவும் கேள்விக்குறியா இருக்கிற விஷயம். அப்ப அதை நாங்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேணும். எங்களுடைய வளங்களை, எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அல்லது அதை இருக்கிறத காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்குன்றதான் இந்த காணொலியின் நோக்கமா இருக்குது.
காப்பாற்றணும். மற்றது உண்மையிலேயே இந்த 8 நிமிஷத்தில் வந்து நாங்கள் எல்லா கோர்ஸுமே சொல்லல, அது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். இன்னும் கோர்ஸ் இருக்குது, அதான் சொல்லிட்டோம்
விளக்கமா சொல்ல இயலாது, எல்லா கோர்ஸையும் சொல்லியிருக்கோம். அவ இருக்கிற கோர்சஸ் முழுவதையும் நாங்கள் கதைச்சிருக்கிறோம்.
சொல்லிட்டோம்.
ஆனால் இந்த காணொலியின் மிக முக்கியமான நோக்கம் இந்த கோர்ஸ் எல்லாம் இருக்குதுன்றதை தெரிஞ்சு நீங்கள் அதுகளுக்கு அப்ளை பண்ண வேணும்ன்றதுதான்
அப்ளை பண்ணுங்க. இது தொடர்பான ஒவ்வொரு கோர்ஸ் தொடர்பாக நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தில் படித்தாக்கள் அனுபவம் தெரிஞ்சு கொள்ள வேண்டாம். நீங்கள் யூடியூப்பை தட்டி பார்த்தாலே தெரியும், நிறைய காணொலிகள் இருக்குது. நான் கூட நிறைய காணொலி பங்கு பெற்று இருக்கிறோம்.
இருக்கும்.
ஸோ நிறைய தெரிஞ்சு கொள்ளுங்க, நிறைய கோர்ஸை பற்றி கட்டாயம் சரியான கோர்ஸை தேர்ந்தெடுத்து அப்ளை பண்ணுங்க.
அப்ப இந்த காணொலியின் நோக்கம் கட்டாயமாக மீண்டும் ஒரு முறை எங்கட பல்கலைக்கழகங்கள் நாங்கள் அப்ளை பண்ண வேண்டும், மறக்காதீங்க.
கட்டாயம் இந்த காணொலியை வந்து ஏழு எடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், தம்பிமார், தங்கச்சிமார் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.